அதிகார பரவலாக்கல் என்றால் என்ன, அர்த்தமுள்ள அதிகார பரவலாக்கல் என்ன என்று மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்திரஜித், நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இன்னும் மக்களுக்கு தெரியாது மாகாண சபை அதிகார பரவலாக்கல் என்பது என்னவென்றே தெரியாது. பாடசாலைகளில் டீச்சர்ஸ் மாற்றுவதற்கு மட்டும் அல்லது ஹெல்த் செக்டரில் சில மாகாண சபையில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் எடுப்பதற்கு மட்டும்தான் மாகாண சபை இருக்கிறது நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமாக்க வேண்டும் மாகாண சபையில். நாங்கள்லாம் கிழக்கு மாகாணத்தில் இருந்து கொண்டு எங்களோட மக்களுக்கு தேவையான சட்டத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அங்கே இருக்கின்ற எங்களுடைய வரிப்பணத்தை நாங்கள் தான் பெற்றுக்கொண்டு அதை அபிவிருத்திக்கு பயன்படுத்த வேண்டும். அதுதான் அதிகார பரவலாக்கல். அதுதான் மற்ற நாடுகள் நடக்கின்ற அதிகார பரவல். பாருங்கள், தமிழ்நாடு இருக்கின்ற நிதி அமைச்சர் நியூ டெல்லியில் இருக்கின்ற நிதி அமைச்சரையும் விட மிகவும் கெட்டிக்காரர். ஆகவே கர்நாடகா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், எவ்வளவு தூரம் முன் வந்திருக்கின்ற அந்த அதிகார பரவலாக்கல் ஊடாக. ஆகவே இது நாங்கள் ஏதோ இந்த சிங்கள மக்களுக்கு எதிரான விடயமாகவோ அல்லது தமிழ் மக்களுக்காக கொண்டு வந்த விடயமாகவோ அல்லது 4 பேர் மாகாண சபை சீஃப் மினிஸ்டர் வருவதற்காக என்று பார்க்காமல் ஒரு மக்களுக்கு ஒரு அர்த்தபூர்வமான அதிகாரத்தை செலுத்துவதற்கான ஒரு தளம் என்பதை நிரூபிப்பதற்கு சந்தர்ப்பம் என்று நான் நினைக்கின்றேன்.